அனைவருக்கு வணக்கம். Nee naan Kadhal today episode. இந்த இடத்துல வேணும்னே வந்து சில பிளான் எல்லாம் பண்ணிட்டு இருப்பாங்க முரளிகிருஷ்ணா. அந்த டேப்லெட் எல்லாம் மாற்றி வச்சிருப்பாங்க. அதை பார்த்தீங்கன்னா அஞ்சலி வந்து சாப்பிட்டுறாங்க. அதுக்கப்புறம் அபி, நீ ரொம்ப உஷாராக தான் இருக்கிற அபி, உங்ககிட்ட கொஞ்சம் உஷாராக தான் இருந்து ஆகணும் போலயே அப்படின்றாங்க. அதுக்கப்புறம் இங்கே கொடுத்தது வேற டேப்லெட், அதை நான் வாங்கினதே வேற தானே அப்படின்ட்டு அவங்க மனசுல நினச்சிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறமா வேலை செய்கிற தம்பி வந்து உள்ள ரூமுக்கு போகிறாங்க, ராகவுடைய ரூமுக்கு. அங்கே ஒரு ஃபோன் மாதிரி இருக்கும். இது என்ன ஃபோனு இங்கே விழுந்துட்டு இருக்கு, யாருதுன்னு தெரியலையே அப்படின்ட்டு அந்த வேலைக்கார தம்பி அந்த ஃபோனை வந்து எடுத்துக்கிறாங்க. அதுக்கப்புறமா இந்த இடத்துல வந்து எல்லாரும் ஒர்க் பண்ணிட்டு இருப்பாங்க. இந்த இடத்துல அபியோடைய ஃபேமிலி வந்து நிச்சயதார்த்தத்துக்கு மாப்பிள்ளைங்களாம் வருவாங்களா இல்லையான்னு தெரியலன்ட்டு ஒரு குழப்பத்தில் இருக்கும்போது அப்போ பாட்டி கால் பண்ணுறாங்க. ராகவுடைய பாட்டி, இங்கே பாருங்க, எதுக்குமே கவலைப்பட வேண்டாம் சரியா, நீங்கள் எல்லாருமே வந்து கண்டிப்பாக இங்கே வந்துருங்க, இந்த வழியே போயிடலாம் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருப்பாங்க. ஒன்று என்னமோ சொல்றீங்க, எல்லாருமே வந்து அந்த ஊருக்கு நிச்சயதார்த்தத்துக்கு வராங்க, நீங்கள் கவலைப்பட வேண்டாம், வண்டி நாங்களே அரேஞ்ச் பண்ணுறோம், வீட்டுக்கு வந்துருங்க, நம்ம இப்படி இருந்தே போயிடலான்றாங்க. சரி ஓகே பா அப்படின்னு சொல்லிட்டு வச்சிடுறாங்க. இந்த இடத்துல ரொம்ப சந்தோஷப்படுறாங்க அபியோடைய அம்மா எல்லாருமே. ஆனால் எந்த பிரச்சனையும் இல்லாத நல்லபடியாக சொந்தக்கார வீட்டுக்கு நம்ம போயிட்டு வரணுன்றாங்க. சொந்தக்காரங்க முன்னாடி நம்ம எப்படி இருக்கணுமோ அப்படி இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்துல வந்து முடிவெடுக்கிறாங்க. அதுக்கப்புறமா இந்த இடத்துல ராகவ் இருந்துட்டு ரூமுக்கு போறாங்க. இங்க பாரு, கண்டிப்பா உன்னோட சொந்தக்கார வீட்டுக்கு வருவேன், வரேன் வரேன்னு சொல்லிட்டு அப்புறம் ஏமாத்திட மாட்டீங்கல்ல அப்படின்றாங்க. நீங்க அப்புறம் வரேன்னு சொல்லிட்டு இல்லை இந்த ஒர்க் இருக்கு அந்த ஒர்க் இருக்குன்னு சொல்லிட்டு வராது போயிட்டீங்கன்னா என்ன பண்றது அப்படின்வாங்க. இங்க பாரு, நான் வருவேன், கொஞ்சம் வேலை செய்யதான் விட, ஏன் தொண தொணன்னு பேசிக்கிட்டே இருக்கேன்றாங்க. நான் இப்ப வேலை செய்யணுமா இல்லையா அப்படின்றாங்க ராகவ். இல்லை நீங்க செய்யுங்கன்றாங்க. அது மாதிரி டிஸ்டர்ப் பண்ணிக்கிட்டே இருக்காது. சரி ஓகே, நான் எந்த டிஸ்டர்பும் பண்ணலை அப்படின்றாங்க. அதுக்கப்புறமா இந்த இடத்துல வந்து அபி இருந்துட்டு கண்டிப்பாக இவர் வரணும், வரலைன்னா அதுக்கப்புறம் தேவையில்லாத வந்து அங்கே பிரச்சனை நடக்கும் அப்படின்ற மாதிரியெல்லாம் வந்து அவங்க பாட்டுக்கு வந்து புலம்பிட்டே வந்து தூங்கிடுறாங்க. அதுக்கு அடுத்த நாள் பார்த்தீங்கன்னா சாப்பிட்றதுக்காக எல்லாரும் வருவாங்க. ராகவ் ஒர்க் பண்ணிட்டே இருப்பாங்க. அதுக்கப்புறம் என்னங்க பண்ணிட்டு இருக்கீங்க, சாப்பிடாத வந்து இங்கே வந்து ஒர்க் பண்ணிட்டு இருக்கீங்க, ஃபர்ஸ்ட் வந்து சாப்பிடுங்க, சாப்பாடு தான் ஃபர்ஸ்ட் நம்மளுக்கு முக்கியம் அப்படின்ற மாதிரியெல்லாம் சொல்லிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறமா இல்லை அது வந்து ஒர்க் இருக்குன்றாங்க. ஒர்க்கெல்லாம் அப்புறம் பார்த்துக்கோங்க சரிங்களா, ஃபர்ஸ்ட் சாப்பாடு முக்கியம்னு சொல்லிட்டு அங்கேருந்து கூட்டிகிட்டு போயிட்டு அப்புறம் சாப்பிட்றதுக்காக உக்காடுறாங்க. இந்த கார் ரொம்ப அழகா இருக்குன்னு அஞ்சலி பார்த்துட்டு இருப்பாங்க. அப்புறம் அஞ்சலியும் சாப்பிட்றதுக்காக வருவாங்க. அப்போ வேணும்னே முரளிகிருஷ்ணன் உனக்கு கீழே போட்டுருவாங்க. அதை வந்து மெரிச்சு அப்படியே கீழே விழுற மாதிரி அஞ்சலி போட்டுருவாங்க. அதே மாதிரி அஞ்சலி வந்து கீழே விழுந்து அம்மா அப்படின்னு கத்தவும் உடனே இப்படி தாங்கி பிடிச்சிடுறாங்க அபி. அக்கா ஒன்றும் இல்லக்கா அப்படின்றாங்க. இந்த இடத்துல ராகவறாங்க, அக்கா உனக்கு ஒன்றும் இல்லை தானே, என்ன காச்சு அப்படின்றாங்க. ஒன்றும் இல்லடா நல்லா இருக்கா அப்படின்றாங்க. அதுக்கப்புறமா இந்த இடத்துல இது யார் போட்டது அப்படின்றாங்க. உடனே அது வந்து தெரியாது விழுந்திருக்கு போலன்னு சொல்லிட்டு முரளிகிருஷ்ணா எடுத்துடுறாங்க. அதுக்கப்புறமா இந்த இடத்துல ஒன்றும் இல்லக்கான்றாங்க. அதுக்கப்புறமா ஏதாச்சும் ஒன்று ஆயிருந்தா என்ன பண்றது, இங்க பாரு ரொம்ப கேர்ஃபுல்லா இருக்கணும் அஞ்சலி இந்த டைம்ல அப்படின்ட்டு பாட்டி சொல்றாங்க. நான் கேர்ஃபுல்லாக தான் இருந்தேன், இப்படி நடக்கும் நான் நினச்சி பார்க்கலன்றாங்க. சரி இனியும் நம்ம கேர்ஃபுல்லாக பார்த்துக்கணும் அஞ்சலி, ஏன்னா நல்லபடியாக குழந்தை பெற்றெடுக்கிற வரைக்கும் எந்த அளவுக்கு நல்லா பார்த்துக்க முடியுமோ அந்த அளவுக்கு நம்ம நல்லா பார்த்துக்கணும்னு சொல்லிட்டு அந்த இடத்துல பாட்டி சொல்றாங்க. அதுக்கப்புறமா அக்கா நான் ஒன்று சொல்லட்டுமா, நான் இருக்கிற வரைக்கும் உங்களுக்கு ஒன்றும் ஆக விட மாட்டேங்க்கா, கண்டிப்பா உங்களை பக்கத்துல கூட யாரும் நெருங்க விடாத அளவுக்கு பண்ணுவேன் நான் அப்படின்ட்டு அந்த இடத்துல முரளிகிருஷ்ணா பாத்தி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறமா நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல ராகவ் வந்து அக்கா உனக்காக நான் இருக்கேங்கானுவாங்க. ராகவ் கட்டி பிடிச்சிக்கிறாங்க அவங்களுடைய அக்கா. முரளிகிருஷ்ணாவை பார்த்து ராகவ் ஒரு முறை முறைச்சிட்டு இருக்காங்க. அதோட இந்த எபிசோட் முடிச்சிருக்காங்க.